தவிர்க்க கூடியவைவெளியே நிறைய நடக்குது. விளையாட்டில் கவனம் செலுத்துவதால் ஒழுக்கம் வளரும் என ஒசூரில் முன்னாள் இந்தியா முன்னாள் கிரிக்கெட் வீரர் லட்சுமிபதி பாலாஜி பேட்டி. krishnagiri மாவட்டம் ஒசூரில் காவேரி மருத்துவமனை சார்பில் ஒசூர் தொழில் நிறுவனங்கள் இடையேயான கிரிக்கெட் தொடர் நடத்தப்பட்டது. முப்பத்தாறு அணிகள் பங்கேற்ற கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் லட்சுமிபதி பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று முதல் பரிசை வென்ற பர்ஸ்ட் ஸ்டேட் நிறுவனத்திற்கும், இரண்டாவது மூன்றாவது பரிசுகளை வென்ற நேரோலேக் குளோபல் கைல்யம் அணிகளுக்கு கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். பின்னர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த லட்சுமிபதி பாலாஜி, தவிர்க்க வேண்டிய பல விஷயங்கள் நடப்பதிலிருந்து விளையாட்டு அதிலிருந்து விலக்கி ஒழுக்கத்தை வளர்க்கும். இதற்கு வயது தடையில்லை என்பதால் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்க வேண்டும் என்றார். மேலும் இரண்டாயிரத்து பதினாறில் கிரிக்கெட் ஓய்விற்கு பிறகு பயிற்சி, வர்ணனை செய்து வருவதாகவும், இது ஓய்வின் தொடர்ச்சி தான், கடைசி வரை யாருக்கும் ஓய்வென்பதில்லை என்றார்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் வேர்ல்டில் நடக்குது, தொழிலாளிகள் நிறைய கஷ்டப்படுறாங்க. பட் இருந்தாலும் இந்த கிரிக்கெட்டுன்ற ஒரு விஷயத்துல, ஸ்போர்ட்டுன்ற ஒரு விஷயத்துல எல்லாத்தையும் ஒழுங்கிணைக்கிறதுல வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க எனக்கும். ஆஹ் அவங்களோட அந்த எந்தூசியாசம், அவங்களோட அந்த ஐ மீன் பாராட்டுக்கு ரொம்பவே thanks. Hosur மக்களுக்கு ரொம்பவே thanks. நல்ல அட்மாஸ்பியர். காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு பெரிய thanks and appreciation for honouring எல்லா ஒரு கிரிக்கெட்டர்ஸ் ஃப்ரெட்டர்னிட்டி, இங்கே இருக்கிற எல்லா ஃப்ரெட்டர்னிட்டி. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ஒரு நகரத்தில் நம்ம பார்த்துருக்கோம், சென்னை மாதிரி நகரத்தில் நிறைய இண்டஸ்ட்ரியல் அண்ட் எவ்ரி எல்லாமே வளர்ந்துட்டு இருக்கு. பட் இங்கே இருக்கிறத பற்றி எனக்கு தெரியாது. பட் இங்கே இருக்கிறது இவ்வளோ பெரிய மேக்னம்ல இருக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. அதுக்கு thanks to Kauvery Hospital for giving me this initiative. And இது மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ் வரணும். எல்லா சைட் ஆஃப் the பீப்புளுக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். அவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அவங்களோட அப்பா அம்மாலாம் இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய பார்த்தோம் தொழிலாளிகள் விளையாடுறத வந்து அவங்களோட எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். ஏழு நாள் ஆறு நாள் ஒர்க் பண்ணுறாங்க. பட் இங்கே வந்து அதே வேர்வையை சேர்ந்து இதே மாதிரி இடத்துல ஒரு ஸ்போர்ட்டோட இணையறாங்க. ஸோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் என்னோட பங்களிப்பு இங்கே இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே பெருமை அளிக்கிறது. But at the same time thank you very much Hosur மக்களுக்கு. Hosur மீடியா நீங்கள்லாம் கவர் பண்ணுறீங்க. ஸோ மீடியா பீப்புள் நீங்கள் இல்லாமல் ஒரு விஷயம்தான் வராது. ஸோ உங்களுக்கு ரொம்ப thanks. இது மாதிரியான விஷயத்த வெளியே எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எல்லா ஊர்லேயும் இது நடக்கணும், எல்லா ஊர்லேயும் இவங்க இனிஷியேட்டிவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய அந்த நம்ம அதர் சைட் ஆஃப் the திங்ஸ்லாம் நிறைய நடக்குது. தவிர்க்கக்கூடிய விஷயம் அது வந்து இது மாதிரி நல்ல விஷயம் பண்ணுறதால நிறைய ஒழுக்கங்கள் வரலாம், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் டைவர்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஜெனரேஷன் ஜெனரேஷனாக ஒரு அதுக்கு எந்த ஏஜும் தேவையில்லை, எந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவையில்லை. ஸோ எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. இது மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு துறையில் ஒருங்கிணைப்பு பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கிறாங்க காவேரி ஹாஸ்பிட்டல். ஸோ நல்ல விஷயம். Wish you all good luck for you guys.